வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
எங்கள் மாமா வீட்டு வேலை பார்த்து வந்துருக்காங்க பாருங்க.
நான் உங்க கூட எனக்கு கூட்டு வந்தேன்.
என்ன சுமி சமைக்க போற? மறுபடியும் கிச்சனில் கூப்பிட்டு.
இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா, கையில் முட்டை வச்சுருக்கோம். இந்த முட்டையை வச்சு நம்ம சூப்பராக வந்து முட்டை கிரேவி தான் வச்சு சாப்பிட போகிறோம். உண்மையாக இந்த விடுதலைக்குள்ள சமைக்கிறது செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
எனக்கு முட்டை கிரேவி
அதனால் முட்டை கிரேவி தான் இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட போகிறோம் செம்மையாக. வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நம்ம முட்டையை அவிச்சுக்கிடலாம்.
சுடுது இல்லையா?
என்னடா இது, அடுப்பு நல்லா பற்ற வச்சாச்சு. குச்சி கண்ண கண்ணு இருந்துச்சு.
தேவையில்லை
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் நல்லா அவிக்கிறதுக்குள்ளே நம்ம தேவையான தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி ரெடி எடுத்து வச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் பிடிக்கும் முட்டை கிரேவி?
எனக்கு.
ம் பிடிக்கும். வந்து கையெடு வீமா.
அம்மா என்னம்மா
வெங்காயத்தை நல்லா பொடுசு பொடுசு வெட்டிக்கிறோம். முட்டைக்கு வெட்டுற மாதிரியா பொடுசு பொடுசா பொடுசு பொடுசா சின்ன சின்னதாக.
சின்ன சின்னதா.
சமையல் கற்றுக்கிறங்க மாட்டிருந்தோன்னா அப்போ தான்
சரி, கத்துக்காமையா போயிட போறோம்.
கற்றுக்காம போயிட போகிறோம்மா.
ஆமா
அப்போ தானே நீங்கள் பெருசாக வளர்ந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் சமைச்சு. என்னம்மா?
ஆமா.
ம் காலையில் சீவி டீ காலையில் சீவி டீ போடுவான். என் புள்ள வந்து சட்னி தோசை சுடுவோம். என்னம்மா இவி?
நானு பாத்திரங்கள் வைக்கிறேன். நீ நான் ஆகணும். நான் உங்க அம்மா அம்மா நான் தான் நான் தான்.
சரி சத்தமாக சொல்லுங்க பார்ப்போம்.
டிக் டிக். யார் அது?
எல்லாம் இங்கே எடு சொல்லு.
திருடன். என்ன வேணும்? நகை வேணும்.
அரே நீ நான் சொல்றேன்.
நான் தான்டா.
சரி சரி அவன் சொல்லட்டும்.
Tick tick.
சொல்லுங்க அத்தா.
டிக் டிக்
நீ கேளு கேளுடா.
நீங்கள்
டிக் டிக் யார் திருடன்? நான் தான் திருடன்.
ஐயோ ஆரம்பிச்சிட்றா பைத்தியத்தை.
யாருன்னு சொல்லு.
டிக் சொல்லு. என்ன குத்து? கும் கும்மாங்குத்து.
கும்மாங்குத்து.
வாங்க
மாங்கா
வாங்க. சனிக்கிழமை நாங்கள் சந்தைக்கு போனோமா, காய்கறி வாங்க.
மாங்கா.
அதோட மாங்காய் இருந்துச்சு, தட்டில் வச்சுருந்தாங்க.
ம்
ஒரு தட்டு இருபது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு தட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ரெண்டு ரூபாவா?
இருபது ரூபாடி.
ஒரே ஒரு மாங்காய் இருபது ரூபாவா?
ஒரு மாங்காய் இல்லை, ஒரு தட்டு.
ரெண்டு மாங்காய் இருபது ரூபா. ஒரு மாங்காய் பத்து ரூபாவா?
அஞ்சு மாங்காய் இருபது ரூபா.
ஆ
எனக்கு மாங்காவே இல்லைக்கா. ரெண்டு தான்
இந்த கிரேட்டு
எனக்கு தான் ரெண்டு.
இப்படி அம்மா வெட்டி தரேன்.
டேஸ்டியா?
என்ன
ம்
பயங்கரமாக இருக்கும். ம் ம் பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா மல்ல மல்லன்னு கொதிச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு முட்டை வந்து நேரம் அவிஞ்சிருக்கும். நம்ம இறக்கி வச்சுட்டு குழம்பு செஞ்சிடலாம்.
மாமா மாமா
குழம்பா இந்த
அம்மா எனக்கு ஒரு அதில் ஒரு முட்டையை எடுத்துதாம்மா.
முட்டை நல்லா அவிஞ்சிட்டு இப்போ இந்த இந்த பொரிக்கும் தட்டில் தான் நம்ம வந்து வைக்க போகிறோம்.
அம்மா
உள்ளே கொண்டுருமோ?
அம்மா
பொரிக்கும் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. குழம்பு வைக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடாயிருச்சு. சோம்பு பட்டாவை கிடக்கு, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மிளகா பொடி, ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்க தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு நல்லா வதங்கிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கறி மசாலா போட்டுக்கிடுவோம். கறி மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். தண்ணி சரியா? ம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடலாம்.
ஆ.
அப்புறம் தக்காளி வெங்காயம் இதில் உப்பு போட்டோம், அதனால் குழம்புக்கு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு வந்து அடுப்பில் போட்டோம், அதை நல்லா கொதிச்சுட்டு கிடக்கட்டு நம்ம அவிச்சு முட்டையை உரிச்சு எடுத்துக்கலாம். நான் கேஸ் அடுப்போட இந்த அடுப்பில் வேகமாகவே அவிஞ்சிட்டு தெரியுமா, சீக்கிரமாக அவிஞ்சிடும். இதுதான் ராக்கெட் அடுப்பு.
கொதிச்சுட்டு அங்கே வரு குழம்பு.
இங்கே பாருங்க, நம்ம ரெண்டு முட்டையை தான் இங்கே உரிச்சிருக்கோம். அதுக்குள்ளே அங்கே பாருங்க குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மலை மலன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை எல்லாத்தையும் நம்ம உரிச்சு எடுத்தாச்சு. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை பாதி பாதியாக வெட்டிக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவிச்ச முட்டையை கத்தியால் ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துக்கிட்டோம். அங்கே குழம்பு சூப்பராக ரெடியாகி முடிஞ்சிட்டு நம்ம அந்த முட்டையை ஒன்று ஒன்றா எடுத்து உள்ள போட்டுக்கலாம். இது பாதி முட்டையில உள்ள மஞ்சள் கருவை கண்டிப்பாக கரைஞ்சிரும். அதுதான் அந்த குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்கும் உண்மையாகவே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம், சரியாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பு கொஞ்சம் தணலில் போட்டுட்டு வச்சோம்னா முட்டை குழம்பு செம்மையாக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழம்ப வேற வேற அடுப்புலேருந்து விறகு பூரா எடுத்துட்டு இந்த மாதிரி கங்கல் தணலில் தான் குழம்ப நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டிருந்தோம். நல்லா கொஞ்சம் வத்தி கிரேவி மாதிரி சூப்பராக வந்துருச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லியை பிச்சு அப்படியே நம்ம அந்த குழம்பு மேலே போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து முட்டை கிரேவி குழம்பு எது வேணால் சொல்லிக்கிடலாம். பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு.
அம்மா பசிக்குதே சோறு
இது எங்க
சோறு போடுற எடுப்பேன், கை வச்சு போட்டுக்கிட்டேன்.
தாங்க.
அம்மா எங்க
போய் சோத்து கழிச்சிருக்குது
ஆனா உன்னை மாதிரி நான் சேலஞ்சுக்கு வர்றாளா?
என்ன மாமா
என்னது பேர் என்ன? குழம்பா கிரேவியா இல்லை கொட்டலக்காவா குட்டலக்காவா?
எல்லாமே எல்லாமே
இல்ல ஆட்டு கொட்டை சாப்பிடு. முட்டையை போய் ஆட்டு
மாமா எப்படி இருக்கு?
ஆனால் பார்க்க எச்சி உரித்து
கறி
மனம் எப்படி இருக்கு?
கறி குழம்பு வாசம்தான்.
மனம்
அம்மா வட்டிங்கல் போட்டுக்கோ சொல்லுங்க அவனை.
எனக்கு ரொம்ப பிடிச்சது திருமணம் தான். ஆனால் அதை விட இப்போதைக்கு இந்த மனம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு முட்டையை தாங்கப்பா.
சொல்கிறா ம்
நான் ஒரு
உப்பு சூடாக இருக்கு.
முட்டை கிரேவி நல்லா
நல்லாதாக்கா. ம் இந்த கிரேவி சோத்துக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ம் ம்
நல்லா
தோசை இட்லிக்கெலாம் என்ன நடக்கும்?
பயங்கரமாக இருக்கும்.
பார்க்குறதுக்கு.
வாசனை வேற இருக்குதே. நல்லா நேரம் உட்காருங்க, முட்டையை தான் சாப்பிடுறாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏன் வாயில பார்த்துக்கிட்டு இருக்கா?
நீ சாப்பிட்ற அழகை ரசிக்க.
அம்மா இருக்கே அம்மா
எச்சு
அதையும் தான் நானும் சொல்லுவேன்.
ஆமாம் தெரியும். சேலஞ்சு பண்ண போகிறாங்க. பார்க்க பாவமாக தெரியுது. அதுக்குள்ள ஒரு ஒரு வாய் சேம்பிள் கூட்டும். நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கலாமா?
அது என்ன முண்டைக்கடை இப்படி முடிச்சு பார்த்து இந்த டேஸ்டா இருக்குன்னு சொல்றது.
உண்மையிலேயே
சத்தியமா டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. தோசை, இட்லி, பரோட்டாலாம் ச- சால்னா மாதிரி இருக்குல்ல.
இது வந்து முட்டை குழம்பு கிடையாது, முட்டை கிரேவி. அதாவது கிட்டத்தட்ட ஒரு கறி சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் தான். மட்டன் மட்டன் கறி சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்.
அப்ப இந்த முட்டை ஃபுல்லாத்தையும் எடுத்தா சால்னாவாயிரும்.
வேற லெவலில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம இதே மாதிரியே நீங்க முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பரா இருக்கு.
சமையலில் எப்பவுமே இவங்க கில்லி தான். சினிமாவில் கில்லி எப்படி ஒரு பெரிய ஒரு படமோ அதே மாதிரி சமையலில் சுமித்ரா ஒரு பெரிய ஒரு.
இது எதுக்காக இப்படி சொல்றாங்கன்னா, நாலு பேர் கமெண்ட் வந்து என்னை நேர நேரம் கழுவி ஊத்துற அந்த கமெண்ட்டை பார்த்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இதுனா உண்மை நடக்கிறது. பாய்.
ஞாம் ஞாம் ஞாம். ஞாம் ஞாம் ஞாம்.